வணக்கம். நான் அருண் சித்தார்த், சர்வஜன அதிகாரம் கட்சியின் யாழ் மாவட்ட அமைப்பாளர். நேற்று பன்னெண்டாம் தேதி புதன்கிழமை இரவு அன்னளவாக பத்து நாற்பதுக்கும் பத்து நாற்பத்தஞ்சுக்கும் இடைப்பட்ட நேரம் அளவில் ரெண்டு வாகனங்களில் இந்த அலுவலகத்துக்கு இனந்தெரியாத நபர்கள் வந்திருக்கு வந்து எங்களுடைய அலுவலகத்துக்கு முன்னால் எங்களுடைய வீடு வீட்டின் உறுப்பினர்களை அச்சுறுத்தி இருக்கின்றார்கள். ஒரு வாகனம் வெகோனார் நீ வெள்ளை கலர் கார் ஒன்று இந்த அலுவலகத்திலிருந்து நூறு மீட்டர் தள்ளி நிறுத்தப்பட்டிருக்கின்றது. இன்னொரு மினி வேன் வகையை சேர்ந்த ஒரு வாகனம், வாகனத்தில் இருந்த நபர் முன் இருக்கையில் அமர்ந்த நபர் அந்த வாகனத்தை எங்களுடைய அலுவலகத்தை வீடியோ தனது தொலைபேசி ஊடாக காணொலி எடுத்துக்கொண்டு முன்னுக்கு எங்களுடைய அலுவலகத்துக்கு முன்னுக்கு இருந்த எனது குடும்ப உறுப்பினர்களை அச்சுறுத்தி, நீங்கள் தமிழின துணோ துரோகிகள், கொல்லப்பட வேண்டியவர்கள், சிங்களவனுக்கு வால் பிடிக்கின்றவர்கள், இவ்வாறான சொற்பிரயோகங்களையும் அசிங்கமான வார்த்தை பிரயோகங்களையும் பேசிக்கொண்டு சென்றிருக்கின்றார்கள். பின்னர் மீண்டும் அந்த வாகனம் திருப்பி, அப்போ நான் வெளியே போனோன்னே திருப்பி கொண்டு அங்காளி பக்கம் போகிற வாகனம் ரோட்டை தாண்டி நடுவில் வந்து மீண்டும் அவர்கள் கைத்தொலைபேசிகளூடாக காணொலி எடுத்துக்கொண்டு எங்களை மிரட்டியவாறு சென்றார்கள். பின்னர் நாங்கள் போலீஸுக்கு அறிவித்து போலீசார் கிட்டத்தட்ட உடனே ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் வந்துட்டார்கள். வந்து அவர்கள் எங்களுடைய ஸ்டேட்மெண்ட் எல்லாம் எடுத்து வாகன இலக்கங்கள் எல்லாம் பதிஞ்சு கொண்டு முறைப்பாடு எடுத்துக்கொண்டு சென்று விட்டார்கள். நாட்டு மக்களுக்கும் எங்களுடைய ஆதரவா ஆதரவாளர்களுக்கும் தெரிவிக்க வேண்டிய மிக முக்கியமான விடயம் ஒன்று நம்மிடம் இருக்கின்றது. என்னென்னா, இந்த அரசு ஆட்சிக்கு வந்த பின்னர் புலிகளின் எச்ச சொச்சங்கள், புலிகள் அமைப்பிலிருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்தத்தில் யுத்த காலகட்டத்தில் தப்பியோடியவர்கள் அரச படைகளிடம் கைது அரச படைகளால் கைது செய்யப்படாமல் புனர்வாழ்வுகளுக்கு செல்லாமல் தப்பியோடிய எண்ணிக்கை ஒரு ஒரு குறிப்பிட்ட அளவிலானவர்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் மிக பாரிய யுத்த குற்றங்களுடன் தொடர்புடையவர்கள். இவர்கள் பல ஐரோப்பிய நாடுகளில் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். பல பினாமி அமைப்புகளை நடத்தி வருகின்றார்கள் புலிகளின் பெயரில். இவர்கள்தான் இந்த மாவீரர் தின கூட்டங்கள், பல்வேறு விதமான புலிகள் சார்பான நிகழ்வுகளை நடத்துபவர்கள். இங்கு காசனுப்பி கொலை குற்றங்கள், வாழ்வெட்டுக்கள், போதை வஸ்து கடத்தல்களில் ஈடுபடுற நபர்களும் இருக்கின்றார்கள். அப்ப எங்களுக்கு இப்ப இதே மாதிரி இப்ப இந்த பிரச்சனை ஏன் எங்கள் இது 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 முதல் தரம் இல்லை. அதே மாதிரி தொலைபேசிகளூடாக தொடர்ச்சியாக எங்களை மிரட்டுபவர்கள் இருக்கிறார்கள். இப்ப இப்ப இது திடீரென்று இது ஏன் முளைச்சிருக்குன்னா, இந்த அரசு வந்து அந்த புலியின் எச்ச சொச்சங்களுக்கு இந்த பாசிச கொலைகார கும்பலின் தப்பியோடிய அமைப்புகளை சார்ந்தவர்கள், இந்த யுத்த குற்றங்களில் ஈடுபட்டவர்கள் அமை அமைப்பாக ஐரோப்பிய நாடுகளில் நடத்துகின்ற அமைப்புகள் ஊடாக இந்த அரசுடன் ஒரு இணக்கமான போக்கை ஏற்படுத்தி கொண்ட மாதிரி எங்களுக்கு தெரியுது. இந்த தேர்தல் காலத்தில் இந்த என்பிபி அரசாங்கத்தின் பிரச்சார பாடல் ஒன்றில் வல்வெட்டித்துறையை காட்டி தேசிய தலைவர் தந்த மண் என்ற ஒரு பாட்டை உருவாக்கினார்கள். சிவாஜிலிங்கம் பிரபாகரன் பிறந்த தினத்தை வல்வெட்டித்துறையில் அவருடைய வீட்டுக்கு முன்னால பேனர் கட்டி கொண்டாடக்குள்ள அங்கு சென்ற போலீசார் சிவாஜிலிங்கத்தை கைது செய்யாமல் அந்த பேனர்ல இருக்கிற பிரபாகரன் படத்தை அழிச்சிட்டு நீங்க கொண்டாடுங்க என்று விட்டு விட்டு சென்றவர்கள் இங்கு இணுவில்ல இருக்கிற ஒரு சாமானிய இளைஞன் பிரபாகரனுடைய படத்தை தனது முகப்புத்தகத்தில் பகிர்ந்தார் என்பதற்காக பயங்கரவாத பயங்கரவாத தடுப்பு பிரிவால் கைது செய்யப்பட்டார். அப்ப இங்க வந்து அரசியல் தமிழ் அரசியல்வாதிகளுக்கும் சாமானியனுக்கும் வேறு வேறான சட்டம் பாவிக்கப்படுகின்றது படுவது எங்களுக்கு தெரிஞ்சது. என்ன திலீபனுடைய நிகழ் நினைவேந்தல்களுக்கு ஒரு கேபினட் மினிஸ்டரான சந்திரசேகரன் அவர்கள் என்பிபி அரசின் ஒரு அமைச்சரவை அந்தஸ்துள்ள அமைச்சர் ஒரு ஆள் சென்று அங்கு அவர் கும்பிட நினைவேந்த சென்ற வேளையில் அங்கு தடுத்து நிறுத்தப்பட்டு அங்கு அந்த திலீபனை திலீபனுடைய கடையை கைப்பற்றி இருக்கின்றவர்களால் விரட்டப்பட்டார். அப்ப இப்ப எங்களுக்கு மிக தெளிவாக தெரிகின்றது, இந்த அரசு புலிகளின் எச்ச சொச்சங்களுடன், புலிகள் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்த ரீதியாக அழிக்கப்பட்டாலும் இன்னும் பலர் பல பல பாரிய மனித குற்றங்களுக்கு, மனித படுகொலைகளுக்கு பொறுப்பான புலிகளின் தலைமை பீடங்களில் இருந்தவர்கள் இன்னும் உயிருடன் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். கொழும்புல கைது செய்யப்படுகின்றார்கள், யாழ்ப்பாணத்தில் கைது செய்யப்படுகின்றார்கள். முன் இந்த அரசு மிக மோசமான ஒரு நிலை இரட்டை நிலைப்பாட்டில் இருப்பது எங்களுக்கு தெளிவாக தெரியுது. தெற்கில வேறு ஒரு முகமும் வடக்கில வேறு ஒரு முகமும் புலி சார்பான ஒரு முகமும் இவர்கள் தமது தேர்தல் லாபத்துக்காக பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். இது மிக தவறான போக்கு. இந்த போக்கினூடாக எங்களை போன்ற பயங்கரவாத பிடியிலிருந்து மீட்கப்பட வேண்டும் என்பதற்காக போராடிய எங்களை போன்ற சமூக ஆர்வலர்கள் புலிகளின் காலத்தில் கொல்லப்பட்ட மாதிரி தற்போது ஒரு சூழல் ஒன்று உருவாகி கொண்டிருக்கின்ற ஆபத்தை எங்களுக்கு அறியக்கூடியதாக உணர்கின்றோம். நாம் எங்களுடைய கருத்துக்களுடன் எந்த காலத்திலையும் மோதுவதற்கான திராணி இல்லாததால எங்களை போன்றவர்களை அழிப்பதில் தான் அவர்களுடைய வெற்றி எப்பவுமே தங்கி இருந்திருக்கின்றது. விடுதலை குழுவாக எங்களால் சொல்ல முடியாது. இது ஒரு பாசிஸ்ட் ரெஜீம் உண்டு. நாங்கள் இப்போ அரசாங்கத்திட்ட கேட்கிறோம், உங்களோட கொள்கை என்ன, புலிகள் தொடர்பான உங்களோட கொள்கை என்ன? புலிகள் வந்து இந்த நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டாம் ஆண்டு மே மே பதினெட்டாம் தேதி ஒரு பாராளுமன்ற சட்டமூலம் ஊடாக தடை செய்யப்பட்ட அமைப்பு. இன்றைக்கு இல்லை, எழுபத்தெட்டாம் ஆண்டு. பின்னர் காலத்துக்கு காலம் சமாதான பேச்சுவார்த்தைகள் அந்த தடை நீக்கப்பட்டு மீண்டும் தடை போடப்பட்டது. அப்ப இன்று வரை புலிகள் ஒரு தடை செய்யப்பட்ட பயங்கரவாத அமைப்பாக இருக்கின்றது இந்த நாட்டில். இந்த நாட்டில் மட்டுமில்லை, பல்வேறு ஐரோப்பிய நாடுகளில், ஐரோப்பிய ஒன்றியத்தில், அமெரிக்காவில், இந்தியாவில் இன்றும் இந்த நிமிடம் வரைக்கும் இந்த தடைகள் அகற்றப்படவில்லை. ஜனநாயக கட்சியாக எங்களுக்கு எங்களுக்கு எங்களுடைய அரசியலமைப்பினூடாக எங்களுக்கு சுதந்திரம் இருக்கின்றது, நாங்கள் விரும்புகின்ற அரசியலை செய்கிறது. அப்ப அந்த அரசியலை கொலைகளூடாக, எங்களை கொல்லுவதனூடாக தடுத்து நிறுத்த இவர்கள் முயல்கின்றார்கள். நாங்கள் இந்த அரசிடம் கேட்க விரும்புறது, உங்களுடைய தேசிய கொள்கை என்ன புலிகள் தொடர்பாக, பாலிசி என்ன, நேஷனல் பாலிசி என்னன்றதை நீங்க மிக தெளிவாக இந்த நாட்டுக்கு சொல்ல வேணும். அப்படி உங்களுக்கு தேவையண்டா நீங்க தாராளமாக புலிகளின் தடையை அகற்றிவிட்டு நீங்க அவர்களை கொண்டாடலாம், நினைவேந்தலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. நினைவேந்தல்கள் வந்து வீடுகளில் இருக்கணுமே தவிர அதை வந்து ரோட்டுக்கு கொண்டாடுறது நாங்க விரும்பல. ஏனென்றா புலிகளால் பல்லாயிரம் பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். கொல்லப்பட்டவர்களின் குடும்பங்கள், உறவினர்கள் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்ப அவர்களுக்கு இது மிக வேதனையையும் ஆத்திரத்தையும் உருவாக்கும். மற்றது இந்த பிரச்சனை ஏன் இப்ப எங்களுக்கு திடீரென்று திடீரென்று இல்லை, இப்ப இப்ப கொஞ்சம் இது இறுக்கமாக ஏன் முளைக்குதுண்டா, நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு மூன்று மாதத்துக்கு முன்னால முல்லைத்தீவு மாவட்டத்தில் துணுக்காயில புலிகளிட ஒரு சித்திரவதை முகாமாக இருந்த துணுக்காய் முகாம் தொடர்பாக அங்கு சென்றிருந்தோம். அந்த முகாம் தொடர்பாக பலதரப்பட்ட ஆவணங்கள் திரட்டி இருந்தோம், சாட்சிகளை திரட்டி இருந்தோம். அந்த சித்திரவதை முகாமில் மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட தமிழர்களை முஸ்லிம்கள் ஒரு சிறு தொகையினர், சிங்களவர்கள் ஒரு சிறு தொகையினர் வைக்கப்பட்டிருந்து, தடுத்து வைக்கப்பட்டிருந்து கைதிகளாக கொடிய விதத்தில் சித்திரவதைக்குட்படுத்தப்பட்டு, அப்ப இந்த கொலைகள் தொடர்பான ஆவணங்கள், சாட்சிகளை நாங்கள் திரட்டி கொண்டு வந்தது. அங்கு அங்கு நாங்கள் போ சென்ற சமயத்தில், அந்த துணுக்காய்க்கு சென்ற சமயத்தில் அங்கு எங்களை தடுத்து நிறுத்த முயற்சித்த கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தின் கட்சி உறுப்பினர்கள், எங்களை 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 மிரட்டியவர்கள். அதன் பின்னர் இதை நாங்கள் நீதிமன்றம் ஊடாக அணுக முற்படும் பொழுது அவர்களுக்கு இந்த இந்த குற்ற பின்னணியுடன் இந்த துணுக்காய் தம்ப துணுக்காய் சித்திரவதை கூடம் கூடத்தில் இருந்த இந்த கூடத்தில் தலைமை பொறுப்பில் இருந்து சித்திரவதை செய்த புலிகள் கூட இன்று வெளிநாடுகளில் இருக்கின்றார்கள். இவர்கள் யுத்த குற்றம் புரிந்தவர்கள். இவர்கள் தாங்கள் மீண்டும் கைது செய்யப்படலாம், அந்தந்த நாட்டில் இவர்கள் கைது செய்யப்படலாம் சர்வதேச சட்டங்களுக்கு இணங்க. அப்ப எங்களுக்கு ஒரு மிக தெளிவாக தெரியுது, இந்த துணுக்காய் சம்பவத்தை, இந்த துணுக்காய் சித்திரவதை கூடத்தை மூவாயிரத்துக்கு மேற்பட்ட தமிழர்கள் கொல்லப்பட்டு புதைக்கப்பட்ட, எரிக்கப்பட்ட, சித்திரவதைக்குட்படுத்தப்பட்ட இந்த துணுக்காய் புலிகளின் கொடிய சித்திரவதை கூட சம்பந்தமான ஆவணங்களை நாம், சாட்சிகளை நாம் திரட்டிக்கொள்ள ஆரம்பிக்க ஆரம்பித்த பிறகு எங்கள் மீதான இந்த பழிவாங்கும் அல்லது எங்களை ஒழித்து கட்டும், எங்களை மரண அச்சுறுத்தல் விடுக்கும் சம்பவங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. பாசிச புலிகள் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு, இது சிவசங்கர் மேனன் எழுதின சாய்ஸஸ் என்கின்ற புத்தகத்தில் அவர் குறிப்பிடுகின்ற amount Sri Lankan internal war cost two hundred billion U S dollar, இருநூறு பில்லியன், மில்லியன் இல்லை பில்லியன் யூஎஸ் டாலர்ஸ். எங்களோட நாட்டோட ஒட்டுமொத்த கடனை கிட்டத்தட்ட அறுபது எழுபது பில்லியன் டாலர்ஸ். அது மாதிரி மூன்று மடங்கு பொருளாதாரத்தை அடித்து வீழ்த்திய முப்பது வருட கொடூர பாசிச அமைப்பை நாங்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்தமா யுத்த ஆயுத ரீதியில தோற்கடித்திருந்தாலும் இன்னும் அவர்களுடைய எச்ச சொச்சங்களும் புலம்பெயர் நாடுகளில் வாழ்கின்ற குற்றவாளிகளும் புலிகளுடன் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளும் மீண்டும் மீண்டும் அவர்களை ரீக்ரூப் பண்றதுக்கு முயற்சித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அரசு இது தொடர்பாக எங்களுடைய பாதுகாப்பு தொடர்பாக கவனம் செலுத்த வேணும், சட்டம் சரியான முறையில் நடைமுறைப்படுத்த வேணும்.